கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்லுவார்கள். அப்படி கண்ணடிக்கு கூட திருஷ்டி பரிகாரம் உண்டு. ஆனால் அரசியல் எதிரிகளினுடைய சொல்லடிக்கும் துரோகிகளுடைய சொல்லடிக்கும் ஈடு கொடுத்து அதற்கு தக்க பதிலடி கொடுத்து அவருடைய சொல்லடிக்கெல்லாம் பதிலளிக்கிற வகையில் கடந்து செல்லுகிற நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலருடைய அதாவது அசாத்திய துணிச்சலை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரிடம் கண்ட அந்த துணிச்சலை, புரட்சி தலைவி அம்மாவிடம் கண்ட அந்த துணிச்சலை நாம் அவரிடம் பார்த்து வியந்து கொண்டிருக்கிறோம். கியூபா நாட்டினுடைய முன்னாள் அதிபர் பிடில் காஸ்ட்ரோ ஒரு முறை சொன்னார், அதாவது உம்மை யார் யார் அதிகமாக விமர்சிக்கிறார்களோ அவர்களெல்லாம் உம்மை பார்த்து பயப்படுகிறார்கள் என்று சொன்னார். எனவே இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலரை பார்த்து அனைத்து அரசியல் கட்சிகளும் அதனுடைய தலைவர்களும் நம்முடைய துரோகிகளும் இன்றைக்கு பயந்து போய்தான் இருக்கிறார்கள். 2 நாட்களுக்கு முன்பு மதுரையிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், அவர் உறங்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிறாராம். அது உண்மை அல்ல. அவர் உறங்காமல் உழைத்துக் கொண்டிருப்பதாக சொல்லுவது உண்மை அல்ல. அவர் உறங்காமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், நம்முடைய பொதுச் செயலாளர் அவரை தூங்க விடவில்லை என்பதுதான் உண்மையான கருத்து. ஆனால் இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரையில் மிக பலமான இயக்கம். இங்கே கூடியிருக்கிறவர்கள் மட்டுமல்ல, வெளியிலே இருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் எல்லாம் அவர்கள் பலசாலிகள். ஆனால் ஒரு பலம் வாய்ந்த இந்த இயக்கத்தை பலசாலிகளான நம்மை இன்றைக்கு எதிர்க்கட்சியினர், குறிப்பாக ஆளுகிற திமுக கட்சியினுடைய தலைவர்கள் திட்டமிட்டு நம்மை பலகீனப்படுத்துகிறார்கள்.
அரசியல் விமர்சகர்களை, பத்திரிகையாளர்களை, ஊடக நண்பர்கள் எல்லாம் விட்டு நம்மை பலகீனப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பலத்தை நம்முடைய தொண்டர்களும் அவர்கள் சொல்லுவதை வைத்து சில நேரத்திலே சோர்வடைகிறார்கள். இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் நமக்கு இடுகிற அந்த கட்டளைகள், அவர் எழுப்புகிற அந்த வீர முழக்கம் நிச்சயமாக நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் என்ற நம்பிக்கையிலே நீங்கள் இருக்கலாம். எனவே அந்த வகையில அனுமான் எப்படி வாயுபுத்திரன் விஸ்வரூபம் எடுத்து ராமபகவானுடைய வெற்றிக்கு வழிவகுத்து அந்த வெற்றியை ஈட்டித் தந்து அயோத்தியிலே, அதாவது ராமனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டுகிற அந்த விழாவிலே ஆனந்த கண்ணீர் வடித்தாரோ, அதைப் போல எனக்கு முன்னாலே நம்முடைய அன்பு சகோதரி வளர்மதி அவர்கள் சொன்னதைப் போல 2026 தேர்தலில் நாம் மிகப்பெரிய வெற்றியை நாம் ஈட்டித் தந்து மக்கள், நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிற அந்த முதலமைச்சராக நாட்டு மக்கள் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாட்டினுடைய மக்களை காக்கிற அந்த முதலமைச்சராக நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களை முடிசூட்டுகிற அந்த நிகழ்வை பார்த்து நாமெல்லாம் மகிழ வேண்டும். எனவே இன்றைக்கு இந்த பொதுக்குழுவிலே அவர் ஆற்றுகிற அந்த வீர உரையை கேட்டு நாமெல்லாம் விழிப்போடு இருந்து இந்த தேர்தலை எதிர்கொண்டு நாம் அந்த மகத்தான வெற்றியை அவருக்கு ஈட்டித் தந்து அவரை முதலமைச்சர் ஆக்குவதுதான் நம்முடைய குறிக்கோள், நோக்கம், இலக்கு என்பதை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும் என்ற அந்த அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்னாலே வைத்து.